தங்க பிள்ளையே இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு முழுமையாக கேள் ஏனென்றால் விரைவில் மிகப்பெரிய சாதனையை படைப்பதற்காக என் தங்க பிள்ளையை தயார் செய்ய போகிறேன் இந்த சாதனையை படைப்பதற்காக நீ ஒரு காரியத்தை மட்டும் செய்ய வேண்டும் என்ன தெரியுமா இந்த பதிவினை முழுவதுமாக கேட்ட பிறகு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே நீ செய்ய வேண்டும் அப்படி நீ செய்துவிட்டால் உன் கடன் பிரச்சனையாக இருக்கட்டும் பணப் இருக்கட்டும் செய்வனை பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது உறவு பிரச்சனையாக இருக்கட்டும் அதிலில் இருந்து உனக்கு வெற்றியை மட்டுமே என் தங்க பிள்ளைக்கு கொடுக்க போகிறேன் அப்படி என்ன நீ செய்ய வேண்டும் முதலில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கண்ணீர் வடிக்காமல் தைரியமாக கண்களை மூடிக்கேல் என்னவென்றால் சில நாட்களாக உனக்கு சோதனைகளும் வேதனைகளும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது அதனால் என் தங்கப்பிள்ளையின் மனதானது ஏன் இப்பேற்பட்ட சோதனைக்கும் வேதனைக்கும் உண்மையாக இருந்தால் இப்படிதான் ஆளாக வேண்டுமா என்று என் தங்கப்பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது ஒவ்வொரு நாட்களும் மற்றவர்களால் தான் அதிகமாக வேதனைப்படுகிறது என் தங்கப்பிள்ளை அதுவும் உதவி செய்தவர்கள் அதே போல் இவர்களெல்லாம் வாழ்க்கையில் முழுமையாக நமக்கென அனைத்தையும் செய்திருப்பார்கள் செய்வார்கள் உறவுகளால் நிச்சயமாக நம்மை கண்ணீர் வடிக்காமல் பாதுகாப்பார்கள் என்று என் தங்க பிள்ளை எவரெல்லாம் மலைபோல் நம்பியதோ அவர்களுடைய மாற்றத்தை தாங்க முடியாமல் தான் இன்று என் தங்கப்பிள்ளை பிள்ளை கொந்தளித்து போய் அழுது கொண்டிருக்கிறது ஒவ்வொரு தினமும் மன கஷ்டத்துடன் மன வழிகளுடன் உறங்க செல்லுகிறது ஆனாலும் உறங்க முடிகிறதா என் தங்க பிள்ளையால் உறங்க முடியவில்லை என்னவெல்லாம் என் தங்கப்பிள்ளைக்கு ஆறுதல் சொல்லினாலும் இந்த தாயின் மீது அவநம்பிக்கை கொண்டுதானே என் தங்க பிள்ளை உறங்குகிறது தாயே இன்னும் ஏன் என் வேண்டுதல் நடக்கவில்லை ஏன் இன்னும் என் உறவு மாறவில்லை ஏன் எனக்கு கடன் பிரச்சனை தீரவில்லை என்று ஏன் எதற்காக என்று கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறதே தவிர நான் சொல்லக்கூடிய விஷயத்தை இன்னும் ஒரு சில தங்க பிள்ளைகள் கடைபிடிக்காமல் தானே இருக்கிறீர்கள் கடைபிடித்த தங்க பிள்ளைகள் வெற்றியோடு அதே போல் சாட்சியோடு நின்று கொண்டுதானே இருக்கிறார்கள் இன்னும் பல தங்க பிள்ளைகள் பல தெங்க பிள்ளைகளுக்கு பல வெற்றிகளை கொடுத்து பல சரித்திரத்தை படைக்க வைத்திருக்கிறேன் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஆனால் இன்னும் ஒரு தங்க பிள்ளைகள் இன்னும் ஏன் நம் வீட்டுக்கு வரவில்லை இன்னும் ஏன் என்னுடைய வேண்டுதல் நடக்கவில்லை இன்னும் என் வாழ்க்கை கஷ்டம் முழுவதுமே பார்த்து கொண்டே இருக்க வேண்டுமா என்று என் தங்க பிள்ளை அழுது கொண்டிருக்கிறது என் தங்க பிள்ளையே நான் சொல்வது சரிதானே சரியென்றால் ஆம் தாயே என்று எனக்கு குறு மெசேஜை அனுப்பி வைத்துவிட்டு தொடர்ந்து கண்களை மூடி கவனத்தை சிதறடிக்காமல் கவனமாக கேள் நம்பியவர்கள் உன்னை அப்படி இப்படி என பேசுபவர்கள் உனக்குள் இருந்து கொண்டு துரோகி என பேசுபவர்களிடமெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும் ஏனென்றால் உன்னை நான் நம்புகிறேன் உனக்கென வெற்றியை நான் கொடுக்கிறேன் ஆனால் எவரெல்லாம் சாதிக்க வைப்பார்கள் நம்முடைய அனைத்து கஷ்டத்தையும் அவர்கள் ஏற்று நமக்கு நல்வாழ்க்கை கொடுப்பார்கள் என்று கண்மூடித்தனமாக நம்பினாயோ அவர்களாலே இன்று கண் மூடாமல் தினந்தோறும் உண்ணாமலும் உறங்காமலும் உன்னுடைய வேலைகளை பார்க்க முடியாமலும் அழுது கொண்டிருக்கிறாய் ஒவ்வொரு நேரமும் என்னுடைய தங்க பிள்ளையின் சிந்தனையானது எனக்கு வெற்றி கிடைக்காது எனக்கு வேண்டுதல் நிறைவேறாது எப்பொழுதுதான் நிறைவேறும் என்ற ஆதங்கம் இருக்கிறதே தவிர கண்ணீர் வருகிறதே தவிர ஆனால் இந்த தாயின் சொல்லை இன்னும் நீ கேட்காமல் தானே இருக்கிறாய் நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் தங்க பிள்ளையே இந்த நாணயத்தை வாங்கி பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய் உன்னுடைய எந்த பிரச்சனையாக இருக்கட்டும் என் தங்க பிள்ளையே உனக்கு நான் சரி செய்து கொடுக்கிறேன் என்று வாக்களித்திருந்தேன் ஆனால் என் தங்க பிள்ளை நடக்குமா நடக்காதா கிடைக்குமா கிடைக்காதா ஒவ்வொரு நேரமும் நமக்கு ஏமாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது நம்முடைய வரம் தரும் வாராகி தாயானவளும் ஏமாற்றி விடுவாரோ என்று இன்னும் யானது உனக்கு எப்பொழுதுமே தடுமாறி கொண்டுதான் இருக்கிறது என் தங்க பிள்ளையே ஏமாற்றக்கூடிய மனிதர்களை நம்பி பல லட்சக்கணக்கான பணங்களை இழந்தாலும் பரவாயில்லை பல சொத்துக்களையும் இழந்து உடலாலும் மனதாலும் நீ எவ்வளவு அவமானப்பட வேண்டுமோ அவ்வளவு அவமானங்களை சந்தித்து விட்டாய் ஆனால் நான் உனக்கு எந்த அவமானமும் ஏற்படுத்தாமல் பட்ட அவமானத்திற்கு நான் வந்து பழிவாங்கி உனக்குண்டான செல்வத்தையும் செழிப்பையும் நான் கொடுத்து அவர்கள் கண்முன்னே உன்னை நான் வாழ வைக்க இந்த வரம் தரும் வாராகி யானவள் உன் இல்லம் தேடி வருகிறேன் என்னை ஒருமுறை இந்த நாணயத்தை வாங்கி வழிபாடு செய் நிச்சயமாக எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன்னுடைய வேண்டுதலை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நடத்தி கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து செல்வத்தையும் செழிப்பையும் கொடுத்து அவமானம் எவரெல்லாம் படுத்தினார்களோ அவர்கள் கண்முன்னே இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை வாழ வைக்கிறேன் வசதியாக போற்ற வைத்து உன்னை சந்தோஷமாக என் கண்முன்னே பார்க்க வைத்து எவரெல்லாம் நீ கெட்டுவிட வேண்டும் நான் இருந்தால்தான் நீ வாழ்வாய் நான் இல்லையென்றால் நீ வீழ்வாய் என்று வசனமெல்லாம் பேசியவர்கள் கண்முன்னே என் தங்கப்பிள்ளையை பிள்ளையை என்னுடைய பாத கரங்களால் நிச்சயமாக தாங்கி தாங்கி பிடிப்பதற்கு என்னுடைய தங்கப்பிள்ளையின் சந்தோஷத்திற்காக நான் உன் இல்லம் தேடி வருகிறேன் இந்த நாணயத்தை வாங்கி வழிபாடு செய் என்றுதான் சொல்லிக்கொண்டிருக்கிறேன் கொண்டிருக்கிறேன் என் தங்கப்பிள்ளையிடம் ஆனால் என் தங்க பிள்ளை இது எல்லாம் எப்படி நான் வாங்கி வழிபாடு செய்வது இது எல்லாம் பழிக்குமா இது எல்லாம் பழிக்காதா இது எல்லாம் மற்றவர்கள் வாங்கி வழிபாடு செய்கிறார்களே உண்மையாக இருக்குமா அல்லது போலியாக இருக்குமா என்று தினந்தோறும் கஷ்டத்தையும் நினைத்து கொண்டு ஏமாற்றத்தையும் அனுபவித்து கொண்டு இந்த விஷயம் உண்மையா பொய்யா என்று நினைத்து கொண்டு நீ இன்னும் மென்மேலும் கஷ்டத்தை தான் சந்தித்து கொண்டிருக்கிறாயே தவிர நான் சொல்லக்கூடிய விஷயம் உன் செவிகளுக்கு எட்டவில்லை ஆனாலும் என் தங்க பிள்ளையே உன்னை புரிய வைப்பது உனக்கு வழிகாட்டுவது உனக்குண்டான வழியை வகுத்து விடுவது உன்னுடைய வாழ்க்கையை பயணங்களை சரி செய்து கொடுப்பது இந்த அனைத்து விஷயமும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் தங்கப்பிள்ளைக்காக செய்ய வேண்டியது என் கடமைதானே அதனால் தான் இன்றும் என் தங்கப்பிள்ளைக்கு இந்த நிமிடத்தில் இந்த நேரத்தில் செவிகளில் ஒழிக்கும் அளவிற்கு என் தங்கப்பிள்ளைக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன் இப்பொழுதும் இன்னும் நேரம் இருக்கிறது என் தங்க பிள்ளையே ஏமாற்றியவர்களை விட்டுவிடு இந்த நயவஞ்ச பிரகாரர்களை நான் பழிவாங்கிக் கொள்ளுகிறேன் ஆனால் நீ பாசமுள்ள தங்கப்பிள்ளை எனக்கு பிடித்தமான தங்கப்பிள்ளை நீ கண்ணீர் வடிப்பது எனக்கு அறவே பிடிக்கவில்லை அதனால் தான் சொல்லுகிறேன் இன்னும் உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது ஏனென்றால் நான் உனக்குண்டான பாதையும் உனக்குண்டான வாழ்க்கையும் நல்ல அமைப்புடன் நான் உனக்குண்டான விஷயத்தை எண்ணி பன்னெண்டு நாட்களில் உனக்கு வழிகாட்டி விடுவேன் உனக்குண்டான விஷயத்தை செய்து கொடுப்பேன் ஆனால் உன் இல்லம் தேடி நான் வர வேண்டும் என்னை அடைக்கவில்லை என்றால் என்னால் கால் எடுத்து வைக்க முடியும் என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா என்ற சோதனை ஓட்டத்தை நான் செய்ய வேண்டும் அதனால் இந்த நாணயத்தின் மூலயமாக உன் இல்லத்திற்கு உயிரோடு வரப்போகிறேன் உனக்குண்டான அனைத்து விஷயத்தையும் சரி செய்து கொடுத்து சிறப்பான வாழ்க்கையை செல்வமில்லா நீ இழந்து கொண்டிருக்கிறாய் செல்வம் நிறைந்த வாழ்க்கையாக அமைத்துக் கொடுப்போகிறேன் ஒவ்வொரு விஷயத்திலும் தடைமேல் உனக்கு தடைகள் அதிகமாகவே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அந்த தடையை தகர்த்து செய்வனையில் இருந்து உன்னை விடுபட செய்து ஒவ்வொரு நேரமும் மங்களமும் மகிழ்ச்சியும் கொடுத்து உனக்கு வளமான வாழ்க்கையை நான் வாழ வைக்கப் போகிறேன் அதற்காக இந்த விஷயத்தை நீ கட்டாயமாக செய்தே ஆக வேண்டும் எண்ணி பன்னெண்டு நாட்களில் நான் சொல்லும் முறையில் நீ கட்டாயமாக வழிபாடு செய்து வந்தால் நிச்சயமாக எண்ணி பன்னெண்டு நாட்களில் உனக்குண்டான விஷயத்தை நான் செய்து கொடுப்பேன் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வாக்கு கொடுத்து விட்டேன் உன்னை வாழ வைக்கிறேன் என்று இந்த வரம் தரும் வாராகி தாயை நம்பிவிட்டால் நீ வீழ்வது என்பது நிச்சயமாக சாத்தியம் கிடையாது வாழ்வது என்பது சாத்தியமாக சரித்தரமாக படைப்பாய் அதனால் என் மீது நம்பிக்கை கொண்டு என்னை உன் இல்லத்திற்கு அழைத்தால் எவரெல்லாம் நீ வீழ வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் கண் முன்னே உன்னை வாழ வைத்து அவர்களை வீழ்த்தி உனக்குண்டான வெற்றியை எண்ணி பன்னெண்டு நாட்களில் கொடுப்பேன் அதனால் என் தங்க பிள்ளையே உடனே இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு என்னை அழைத்து உன் வெற்றியை பன்னெண்டு நாட்களில் அடைந்து கொள் பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கு ஆன்லைன் மூலியமா மூணு மாசத்துக்கு நம்ம நாணயம் வந்து வழங்க போறோம் இந்த நாணயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டோ அல்லது வாட்ஸ்அப் வந்து மேக்ஸிமம் வாட்ஸ்அப் பண்ணிருக்கேன் கால்ஸ் வந்து எப்படி சொல்றது வெயிட்டிங்லயே போகும் அதனால வாட்ஸ்அப் பண்ணி உங்க டீடைல்ஸ் கொடுங்க மீதி வந்து அவங்களே வந்து தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசுவாங்க இந்த நாணயம் வந்து உங்களுக்கு எண்ணி பன்னெண்டு நாட்கள்ல பல பிரச்சனையும் தீர்த்து கொடுக்க போது அது படம் பிரச்சனையா இருக்கட்டும் இல்ல கடன் பிரச்சனையா இருக்கட்டும் இல்ல செய்வன பிரச்சனை உறவு பிரச்சனை இல்ல பிஸ்னஸ் வந்து எனக்கு எந்த குரோத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டப்படுற தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணயம் வந்து பல உதவிகளை செய்ய போது அதனால மறக்காமல் இந்த நாணயம் வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசி மூலியமா தொடர்ந்து கொண்டு நீங்க ஆன்லைன் மூலியமா மூணு மாசத்துக்கு மட்டும் டைம் இருக்கு நீங்க புக் பண்ணிக்கங்க சரிங்களா தங்க பிள்ளைகளா இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க ரொம்ப சந்தோஷம் ஏதாவது ஒரு குட் நியூஸோட வந்திருக்கேன் என்ன அந்த குட் நியூஸ் அப்படின்னா நம்ம போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா சாரி வாங்கினா காயின் வந்து நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் ஆனா இந்த வருஷம் வந்து காயின் வந்து ஃப்ரீயா கொடுக்க முடியாது அதனால பச்சை குங்குமம் வந்து நம்ம சாரி நம்ம வராகி சாரி வாங்கும்பொழுது பச்சை குங்குமம் வந்து நம்ம ஃப்ரீயா கொடுக்க போறோம் அதே மாதிரி இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா திருமண தடைகள் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சாரீ வந்து பூஜை பண்ணி கிட்ட வச்சு பூஜை பண்ணி தான் ஒவ்வொரு டிவோட்டிஸ்க்கும் வந்து போன வருஷம் நான் சென்ட் பண்ணியிருந்தேன் ஸோ எல்லாமே நல்ல வைப்பு நல்ல வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க அதே மாதிரி இந்த வருஷமும் நம்ம வராகி சாரி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் குங்குமம் பச்சை குங்குமம் கிட்ட பூஜை போட்டு சாரியும் பூஜை போட்டு தான் உங்களுக்கு சென்ட் பண்ண போகிறேன் இந்த பெரும் வராகி சாரி வேணும் அப்படின்னா மறக்காம வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க உங்களுடைய அந்த சாரியுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணுவாங்க இது வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க மேக்ஸிமம் கால் பண்ணாதீங்க ஏன்னா பிஸி பிஸின்னு வரும் ஏன்னா நிறைய தங்க பிள்ளைகள் வந்து கால் பண்ணுவாங்க இல்லையா ஸோ மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த சாரி வேணும்னு சொல்லுங்கள் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து சென்ட் பண்ணுவாங்க ஸோ திருமணத்துக்கெலாம் வந்து கட்டிட்டு போகிறீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் ஸ்பெஷலாக தெரிவிங்க நம்ம வரந்தரும் மாராகி அம்பாளுடைய சாரீ வந்து ஏன்னா வேண்டுதல் இருக்கு திருமண தடை இருக்கு குலதெய்வத்துக்கு போக முடியல தடையாக இருக்குன்னா மறக்காம வந்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க அது கரெக்டாக வந்து உங்களுக்கு பூஜை போட்டு தான் அம்பாள் கிட்ட அது மேலே வச்சு தான் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன் சரிங்களா தங்க பிள்ளைகளா மறக்காம வாட்ஸ்அப் பண்ணிக்கிங்க இந்த பதிவு பிடிச்சதுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க ரொம்ப சந்தோஷம் மறக்காதீங்க அதே மாதிரி நம்ம சே வரம் தரும் சாரி கூட பச்சை குங்குமம் மறக்காம உங்களுக்கு வந்துடும் சரிங்களா தங்க பிள்ளைகளா ரொம்ப சந்தோஷம்